பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நன்மையால் உன் வாயை நிறைத்தாரே பூர்த்தியாய், நன்மையால் உன் வாயை உன் வயது கழுகை போல் பலன் கொண்டு, உன் வயது கழுகை போல் பலன் கொண்டு ஓங்கும் இளமை போல் ஆகவே செய்ததால் என்னாலுமே துதிப்பாய். என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய். இந்த நாளுக்கு அந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். எரேமியா முப்பத்தி ஒன்று பதினான்கு. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலே நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இவர்கள் என் ஜனங்கள். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் திருப்தி ஆவார்கள் என்று ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார். நம்மை திருப்திப்படுத்துவதுதான் ஆண்டவருடைய முக்கியமான விருப்பம். ஆகவே இந்த காலை வேளையிலே எதை குறித்து நாம் கவலைப்பட வேண்டாம். கர்த்தரை மாத்திரம் நம்பி அவரை மாத்திரம் பின்பற்றுவோம். நிச்சயமாகவே அவர் நன்மையினால் நம்மை திருப்தியாக்குவார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. எனக்கு வயதாகிவிட்டதே, என்னால் ஒன்றும் முடியாது என்று ஒருபோதும் நாம் சொல்ல வேண்டாம். காரணம், ஆண்டவர் நன்மையினால் நம்முடைய வாயை திருப்தியாக்குகிற தேவன். அது மாத்திரமல்ல, நம்முடைய பலனை கழுகுக்கு சமானமாய் பலப்படுத்தி நம்முடைய வயதை திரும்ப வால வயது போல பலப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். அவர் நம்மை நன்மையினால் திருப்தியாக்குவார். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, உமது ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர் என்று இங்கே தாவீது எழுதுகிறார். ஆண்டவருடைய ஆலயத்தில் உள்ள சம்பூரணம், ஆண்டவருடைய சமூகத்தில் போகும் பொழுது ஒரு சம்பூர்ண ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆகவே தான் தாவீது சொல்லுகிறார், கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் என்று அவர்கள் சொன்ன பொழுது நான் மிகுந்த மகிழ்ச்சியாயிருந்தேன் என்று சொல்லுகிறார். ஆகவே ஆலயத்தின் நன்மையினால் நம்மை திருப்தியாக்குகிற தேவன் ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால் நம்மை நிரப்புவது மாத்திரமல்ல, அவருடைய பேரின்ப நதியினால் நம்முடைய தாகத்தை தீர்க்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல் என் ஆத்துமா திருப்தியாகும், என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றும். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் எப்படி நம்மை திருப்தியாக்குகிறாராம்? நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல நம்முடைய ஆத்துமாவை திருப்தியாக்குகிறார். நம்முடைய ஆத்துமா திருப்தியாகும் பொழுது நம்முடைய வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளினால் ஆண்டவரை போற்றி கொண்டே இருக்கும். இந்த காலை வேளையில ஆண்டவர் நம்மை திருப்தியாக்குகிற தேவன், நம்முடைய ஆத்துமாவை திருப்தியாக்குகிற தேவன். சங்கீதங்களின் புஸ்தகம் எண்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், உச்சிதமான கோதுமை, நல்ல முதல் தரமான கோதுமையினால் நம்மை திருப்தியாக்குவார். மாத்திரமல்ல, கன்மலையின் தேனினாலே நம்மை திருப்தியாக்குகிற தேவன். இவைகளெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தைக்குத்தான் ஒப்பிடப்பட்டிருக்கிறது. அவருடைய வார்த்தை தான் கன்மலையின் தேன், அவருடைய வார்த்தை தான் உச்சிதமான கோதுமை. அவைகளினாலே ஆண்டவர் நம்மை திருப்தியாக்கி நம்மை நடத்துகிற தேவனாயிருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நனமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறார். நித்தமும் ஆண்டவர் நம்மை நடத்துவார், நித்தமும் நம்மை திருப்தியாக்குவார். வறட்சியான காலங்களிலே கூட நம்முடைய ஆத்துமாவை அவர் திருப்தியாக்குவார், நம்முடைய எலும்புகளை நனமுள்ளதாய் மாற்றுவார். நம்மை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், வற்றாத நீரூற்றை போல நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆகவே இந்த காலை வேளையில ஒன்றையும் குறித்து கவலைப்படாதபடி கர்த்தர் மேலெல்லாம் பாரத்தை வைத்துவிட்டு ஆண்டவரை பார்த்து நாம் துதிக்க ஆரம்பிப்போம். காரணம், அவர் நம்மை நன்மையினால் திருப்தியாக்குகிற தேவன். ஆண்டவர் நமக்கு நன்மையை அளிக்கிற தேவன். ஆகவே இந்த காலை வேளையில உண்மையாகவே நம்மை நன்மையினால் நம்முடைய வாயை திருப்தியாக்குகிறார். அவர் நம்முடைய வாயை திருப்தியாக்கும் பொழுது நம்முடைய வயது கழுகுக்கு சமானமாய் வால வயது போல பலன் கொள்ளுகிறது. ஆகவே இந்த காலை வேளையில ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற அந்த திருப்திக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். கன்மலையின் தேனினால் நம்மை திருப்தியாக்குகிற தேவன். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த அந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்ற வார்த்தையை கொடுத்தீர். இந்த காலை வேளையிலே பல சூழ்நிலைகளிலே அதிருப்தியோடு கூட ஒரு திருப்தியற்ற நிலையிலே, ஒரு விரக்தியடைந்த நிலையில இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் மறுபடியுமாய் சீர்படுத்தி பலப்படுத்தி ஆண்டவர் அளிக்கிற நன்மையினால் ஒவ்வொருவரையும் திருப்தியாக்குவீராக. அவருடைய வயது திரும்ப கழுகுக்கு சமானமாய் வால வயது போல பலன் கொள்ளுவதாக என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. அது மாத்திரமல்ல, கன்மலையின் தேனினால் திருப்தியாக்கி ஆசீர்வதியும். ஆனந்த களிப்புள்ள உதடுகளினாலே அவர்கள் எப்பொழுதுமே போற்றும்படியாக நித்தமும் ஒவ்வொருவரையும் நடத்தி ஆத்துமாவை திருப்தியாக்கி எலும்புகளை நனமுள்ளதாக்கி நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீரூற்றை போல ஒவ்வொருவரை இந்த காலை வேளையில் ஆசீர்வதிப்பீராக. நீர் அப்படி செய்கிறபடியினால் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.